திருக்குறளும் பொருளும். அதிகாரம் புலால் மறுத்தல். பால் அறத்துப்பால். இயல் துறவறவியல். குறள் 251. தன்னூன் பெருக்கற்குத் தான் பிறிது ஊனுண்பான் எங்ஙனம் ஆளும் அருள் பொருள். தன் உடம்பைப் பெருக்கச் செய்வதற்காகத் தான் மற்றோர் உயிரின் உடம்பைத் தின்கின்றவன் எவ்வாறு அருளுடையவனாக இருக்க முடியும்? குறள் 252. பொருளாட்சி போற்றாதார்க்கு இல்லை அருளாட்சி ஆங்கில்லை ஊன்தின் பவர்க்கு. பொருள் பொருளுடையவராக இருக்கும் சிறப்பு அப்பொருளை வைத்து காப்பாற்றாதவர்க்கு இல்லை, அருளுடையவராக இருக்கும் சிறப்பு புலால் தின்பவர்க்கு இல்லை. குறள் 253. படை கொண்டார் நெஞ்சம்போல் நண்ணொக்காது ஒன்றன் உடல்சுவை உண்டார் மனம். பொருள் ஓர் உயிரின் உடம்பைச் சுவையாக உண்டவரின் மனம் கொலைக்கருவியைக் கையில் கொண்டவரின் நெஞ்சம் போல் நன்மையாகி அருளைப் போற்றாது. குறள் 254. அருளல்லது யாதெனின் கொல்லாமை கோரல் பொருளல்லது அவ்வூண் தினல். பொருள் அருள் எது என்றால் ஓர் உயிரையும் கொல்லாமலிருத்தல் அருளல்லாது எது என்றால் உயிர்களைக் கொல்லுதல் அதன் உடம்பைத் தின்னுதல் அறம் அல்லாதது. குறள் 255. உண்ணாமை உள்ளது உயிர்நிலை ஊனுண்ண அண்ணாத்தல் செய்யாது அலறு. பொருள் உயிர்கள் உடம்பு பெற்று வாழும் நிலைமை ஊன் உண்ணாதிருத்தலை அடிப்படையாகக் கொண்டது. ஊன் உண்டால் நரகம் அவனை வெளிவிடாது. குறள் 256. தினற் பொருட்டால் கொல்லாது உலகெனின் யாரும் விலை பொருட்டால் ஊன்றருவா ரில். பொருள் புலால் தின்னும் பொருட்டு உலகத்தார் உயிர்களைக் கொல்லா திருப்பாரானால் விலையின் பொருட்டு ஊன் விற்பவர் இல்லாமல் போவார். குறள் 257. உண்ணாமை வேண்டும் புலால் பிறிதொன்றன் புண்ணது உணர்வார் பெறின். பொருள் புலால் உண்ணாமலிருக்க வேண்டும் ஆராய்ந்து அறிவாரைப் பெற்றால் அப்புலால் வேறோர் உயிரின் புண் என்பதை உணரலாம். குறள் 258. செயிரின் தலை பிரிந்த காட்சியார் உண்ணார் உயிரின் தலை பிரிந்த ஊன். பொருள் குற்றத்திலிருந்து நீங்கிய அறிவை உடையவர் ஓர் உயிரினிடத்திலிருந்து பிரிந்து வந்த ஊனை உண்ணமாட்டார்.
குறள் 259. அவிசொரிந் தாயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர்செகு துண்ணாமை நன்று. பொருள்: நெய் முதலிய பொருள்களை தீயில் சொரிந்து ஆயிரம் வேள்விகள் செய்தலை விட ஒன்றன் உயிரைக் கொன்று உடம்பைத் தின்னாதிருத்தல் நல்லது. குறள் 260. கொல்லான் புலாலை மறுத்தானைக் கைகூப்பி எல்லா உயிருந் தொழும். பொருள்: ஓருயிரையும் கொல்லாமல் புலால் உண்ணாமல் வாழ்கின்றவனை உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களும் கைகூப்பி வணங்கும். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.